பாண்டுரங்கா பண்டரிநாதா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா பண்டரிநாதா விட்டல விட்டல கோவிந்தா பண்டரிநாதா பாண்டுரங்கா விட்டல விட்டல கோவிந்தா பண்டரிநாதா பாண்டுரங்கா விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா மச்சமும் கூர்மமுமானவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா மச்சமும் கூர்மமுமானவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா வராக ரூபம் கொண்டவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா வராக ரூபம் கொண்டவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா தூணை பிளந்து வந்தவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா தூணை பிளந்து வந்தவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா ஓங்கி உலகம் வளர்ந்தவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா ஓங்கி உலகம் வளர்ந்தவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா பரசுராமனும் பலராமனும் நீயே விட்டல விட்டல கோவிந்தா பரசுராமனும் பலராமனும் நீயே விட்டல விட்டல கோவிந்தா ராம ராம ஜெய ராமனும் நீயே விட்டல விட்டல கோவிந்தா ராம ராம ஜெய ராமனும் நீயே விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா ராதை மகிழும் கண்ணன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா ராதை மகிழும் கண்ணன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா கல்கியின் ரூபம் கொண்டவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா கல்கியின் ரூபம் கொண்டவன் நீயே விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்க கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா கிருஷ்ணானந்த முகுந்த முராரே விட்டல விட்டல கோவிந்தா கிருஷ்ணானந்த முகுந்த முராரே விட்டல விட்டல கோவிந்தா மாதவ கேசவ ஸ்ரீதர விஷ்ணு விட்டல விட்டல கோவிந்தா மாதவ கேசவ ஸ்ரீதர விஷ்ணு விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா அச்சுதானந்த பத்மநாபனே விட்டல விட்டல கோவிந்தா அச்சுதானந்த பத்மநாபனே விட்டல விட்டல கோவிந்தா கோவிந்த மாதவ மதுசூதனனே விட்டல விட்டல கோவிந்தா கோவிந்த மாதவ மதுசூதனனே விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா மா பாண்டுரங்கா கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா பாண்டுரங்கா பண்டரிநாதா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா பண்டரிநாதா விட்டல விட்டல கோவிந்தா பண்டரிநாதா பாண்டுரங்கா விட்டல விட்டல கோவிந்தா பண்டரிநாதா பாண்டுரங்கா விட்டல விட்டல கோவிந்தா விட்டல விட்டல கோவிந்தா பாண்டுரங்கா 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 கோவிந்தா.